வணக்கம். இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவர்களின் சீமந்த புத்திரன் டைரக்டர் நடிகர் manoj இயற்கை அடைந்து விட்டார். அவர்தம் குடும்பத்திற்கு ஆழ்ந்த இரங்கல்கள். அப்பாக்களின் கண் முன்னே, தாத்தாக்களின் கண் முன்னே பேரன்களும், அப்பாக்களின் கண் முன்னே மகன்களும் இயற்கை எய்துவது, மரணமடைவது இப்போது அதிகமாகிக் கொண்டு வருகிறது காலச்சூழல். காசிகா புராதிநாத கால பைரவம் பஜே.
வணக்கம். தம்பி மனோஜுடைய மறைவுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்களை பாரதிராஜா சார் குடும்பத்துக்கும் திரையுலகத்தினருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். தாங்க முடியாத துயரம், ஆழ்ந்த அனுதாபம்.
அகால மரணம் அப்படின்றது தான் ஏற்றுக்கவே முடியல. உடம்பு சரியில்லாமல் கொஞ்ச நாள் இதுவாக இருந்தது அப்படி இப்படின்னு சொன்னால் கூட மரணம்ன்றது ஏற்றுக்க முடியாது தான். ஆனால் எல்லாருக்கும் நிகழ்வு தான். ஆனால் நமக்கு தெரிஞ்சவங்க அப்படின்னும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சமுத்திரம் படத்தில் அப்படி இவர்கிட்ட மட்டும் நான் டேட்டே கேட்க மாட்டேன், manojகிட்ட மட்டும். இப்போ எல்லா நாளும் ஃப்ரீயாக வச்சுக்க நான் ஒரே ஷெட்யூலில் தான் முடிச்சிருவேன். கவுண்டமணி சார் பிஸியாக இருக்கார், அந்த பக்கம் செந்தில், இந்த மாதிரி சரத்குமார் இவங்கெல்லாம் பிஸியாக இருக்கனால இவர்கிட்ட மட்டும் டேட்டே பல்காக வாங்கி வச்சுட்டு அதை ஷூட்டிங் டேஸ் எல்லாம் மறக்கவே முடியாது. அப்போ தான் கர்நாடகாவில் வந்து ஒரு பிரச்சனையில் ஒரே அடிதடி நடந்தது. ஸோ அந்த இன்சிடென்ட்ஸ் எல்லாம் நைட்டு பூரா எனக்கு அந்த தாட்ஸ் தான். அவர் நடித்தது, இது பண்ணது, ஃபைட் பண்ணது, அந்த எண்டு சீனில் தங்கச்சிக்கிட்ட பேசுகிறது, இதே தாட்ஸ் தான் எனக்கு. ரொம்ப நல்ல ஒரு இது. அந்த படத்தில் வந்து அவர் ஷீல்டு வாங்கினார் கமல் சார்கிட்ட. அதாவது அந்த படத்துக்கான ஒரு 100 டேஸ் ஃபங்க்ஷனில் கமல் சார் வந்து எல்லாருக்கும் ஷீல்டு வாங்கினார். சார் இதான் சார் என்னோடய முதல் ஷீல்டு அப்படின்னார். ரொம்ப அது அடிக்கடி எங்கே பார்த்தாலும் பேசிகிட்டு இருப்போம். ரொம்ப நெருக்கமான ஒரு தோழர். ஆனால் இது வந்து 48 வயசில் அப்படிங்கிறது வந்து மறக்க முடியாது. அவங்க அப்பா பார்க்கறதுக்கு தான் முடியல. பாரதிராஜா சார் ஏற்கனவே அவர் வந்து ஏஜ் ஃபேக்டர்னால கொஞ்சம் தள்ளாடி தான் இருக்கார். இதில் வந்து ரொம்ப உடஞ்சி போயிருக்காரு. அவரால் அழக்கூட முடியல. ஏதோ பேசுகிறாரு, சொல்கிறாரு.
ஆண்டவன் தான் எல்லாரையும் காப்பாற்றணும். அவருடைய ஆத்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டுகிறேன். நன்றி.
மரணம் இயற்கை சம்மந்தப்பட்டது, எல்லாருக்குமே வரும். ஆனால் இந்த சின்ன வயசில் மரணம்ங்கிறது, இந்த கேள்வி, இந்த செய்தி அறிஞ்சதுலேருந்து என்னாலே தாங்க முடியல. இதை பாரதிராஜா சார் எப்படி தாங்கிக்க முடியும்? என்னுடைய பயமே அதுவாக தான் இருந்தது. நான் இங்கே வரத்துக்கே தயங்கிட்டே இருக்கேன். என்னென்னா, இங்கே வந்து இந்த விஷயத்த எப்படி நம்ம சமாளிக்கிறது, எப்படி நம்ம அவருக்கு ஆறுதல் சொல்கிறது. ஒரு மகனுடைய இழப்புங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. மனோஜுக்கு நிறைய கனவுகள் இருந்தது. இப்போதைக்கு நம்ம நினைக்கிறது அவருடைய ஆத்மா சாந்தி அடையட்டும். நன்றி.
வணக்கம். மனோஜ் கே பாரதி ப்ரோ இன்னைக்கு நம்ம கூட இல்லை. எனக்கு ரொம்ப ஒரு பிடித்த ஒரு மனிதர் பல வகைகளில். நாங்கள்லாம் ஒரு ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கோம். அப்பப்போ நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்குவோம், நிறையா சிரிச்சுப்போம். இப்போ அவரோட அந்த வாய்ஸ் மெசேஜ் அதெல்லாம் இப்போ எடுத்து கேட்கும்போது ரொம்ப மனசுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவர் ஒரு பக்கம், அவருடைய கஷ்டம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பாரதி ராஜா சாரை வந்து பார்க்கவே ரொம்ப அவ்வளோ இதுவாக இருக்குது. ஏன்னா ரொம்ப அவர் அப்படியே தளர்ந்து போய் நிற்கக்கூட முடியல அவரால். அவரும் சரி, அம்மா சரி, அவங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஃபேமிலியே பார்க்க. ரொம்ப நல்ல மனிதர், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். எல்லாரோடையும் ரொம்ப ஒரு ஒரு பெரிய எடுத்து பையன் மாதிரி பழகாமல் ரொம்ப க்ளோஸாக பழகுற ஒரு மனிதர். நம்ம கூட இல்லைன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். நிச்சயமாக அவரோட ஆத்மா சாந்தி அடையணும். பாரதி ராஜா சாருக்கு ஒரு ஸ்ட்ரென்த்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் விரும்புகிறேன். ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு நிகழ்வு, ரொம்ப சங்கடமாக இருக்குது பார்க்கறதுக்கு. பாரதி ராஜா சாரை பார்க்கறதுக்கு அவ்வளோ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவ்வளோ பேர் வந்திருக்காங்க. எல்லாருமே அந்த அவர் மனோஜ் ப்ரோவோட அந்த அவரோட நடவடிக்கைகள், அவரோட அந்த நட்பு, எல்லாரோடையும் பழகிறது தான் அவரோட காரணம். ரொம்ப ஒரு வருந்தத்தக்க ஒரு நிகழ்வு தான்.